வணக்கம். இன்றைய செய்திகள். போலீஸ் எஸ்ஐ பணிக்கு நாளை நடைபெறவுள்ள எழுத்து தேர்வுக்கு 1,78,390 பேருக்கு நுழைவுச் சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக காவல்துறைக்கு 1352 எஸ்ஐக்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணிக்கு ஆன்லைன் வாயிலாக 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் 1,78,390 பேருக்கு நுழைவுச் சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு மாநிலம் முழுவதும் நாளை டிசம்பர் 21ஆம் தேதி 46 மையங்களில் காலை 10 மணிக்கு தகுதிக்கான எழுத்து தேர்வு நடைபெறவுள்ளன. இந்த முறை காவல்துறை ஒதுக்கீடு மற்றும் பொது பிரிவினருக்கு ஒரே நேரத்தில் தேர்வு நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்வுக்கு காலை 8:30 மணிக்கு முன்னதாகவே விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வக்ஃப் நிறுவனங்கள் மற்றும் அதன் சொத்துக்களின் விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய கூடுதலாக 6 மாத காலம் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழ்நாடு வக்ஃப் வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உமித் சட்டத்தின்படி வக்ஃப் நிறுவனங்கள் அதன் சொத்துக்கள் குறித்த விவரங்களை உமித் தரவு தளத்தில் பதிவேற்றம் செய்வது கட்டாயம். இந்த விவரங்களை பதிவேற்றம் செய்ய கடந்த 6ஆம் தேதி இறுதி நாள் நிறைவடைந்த நிலையில் தமிழ்நாடு வக்ஃப் வாரியம் சார்பில் கால நீட்டிப்பு கோரி தமிழ்நாடு வக்ஃப் தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன்படி இப்பணிகளை மேற்கொள்ள தமிழகத்திற்கு கூடுதலாக 6 மாதம் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி உமீத் தரவு தளத்தில் வக்ஃப் நிறுவனங்கள் மற்றும் அதன் சொத்துக்கள் குறித்த விவரங்களை 2026 ஜூன் 6ஆம் தேதி வரை பதிவேற்றம் செய்யலாம். எனவே வக்ஃப் நிறுவனங்கள் மற்றும் அதன் சொத்துக்களை பாதுகாத்து பராமரித்திட உமீத் தரவு தளத்தில் 1 மாத காலத்திற்குள் நிறுவனங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். உத்தரவினை செயல்படுத்த மறுக்கும் நிறுவனங்கள் மீது உமீத் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் SIR எனும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் வீடுதோறும் கணக்கெடுப்பு முடிக்கப்பட்டு நேற்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் 97.38 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. இன்னும் சீராக இந்த பணி நடந்திருந்தால் நீக்கப்பட்டோர் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டி இருக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் நாளொன்றுக்கு 65 பேர் தற்கொலை செய்து கொள்கின்றனர். மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் இது அதிகம். நாட்டிலேயே தற்கொலைகளின் தலைநகரமாக தமிழகம் உள்ளது என்று தமிழக ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட பெயர்களை இணைக்கும் பணியில் காங்கிரஸ் கட்சியினர் ஈடுபட வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட தமிழ்நாடு தேர்தல் வரைவு வாக்காளர் பட்டியலின்படி 97 லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பூத் முகவர்கள் முறையாக சரிபார்த்து பாகத்தில் யாருடைய பெயர் விடுபட்டுள்ளது, எதனால் விடுபட்டுள்ளது என்பதை ஆராய்ந்து உடனடியாக அதன் காரணத்தை கண்டறிய வேண்டும். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி 2026 கணக்கு படிவம் கொடுத்திருந்து அது நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதன் காரணத்தை வாக்குச்சாவடி அலுவலரிடம் விசாரிக்க வேண்டும். மீண்டும் அந்த படிவம் கொடுத்து குறித்த காலத்திற்குள் இணைக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். ஆர்டர்லி விவகாரத்தில் டிஜிபி தாக்கல் செய்த அறிக்கைக்கு அதிருப்தி தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் உண்மை நிலையை அறிய தலைமைச் செயலர், உள்துறை செயலர் ஆகியோரை தாமாக முன்வந்து எதிர் மனுதாரர்களாக சேர்த்து உத்தரவிட்டுள்ளது. தனியார் பள்ளிகளில் ஆசிரியர்கள், பள்ளி முதல்வர்கள் உள்ளிட்ட பள்ளி நிர்வாகத்தினர் மாணவர்களை உடல் ரீதியாகவோ உளவியல் ரீதியாகவோ எந்தவித துன்புறுத்தலும் செய்யக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் தேவை குறித்து அதிமுக கூறிய காரணம் தற்போது உண்மையாகியுள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் SIR பணிகள் முடிவுற்று தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் 90 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலான போலி வாக்குகளும் அடங்கும். இந்த நடவடிக்கையானது அதிமுக தொடக்கம் முதலே எதற்காக SIR தேவை என்று கூறிய காரணத்தை மெய்ப்பிக்கும் வகையில் உள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்களின் பெயர் விடுபட்டு இருந்தால் பதற்றப்பட வேண்டாம். புதிய வாக்காளராக தங்களை இணைத்துக் கொள்ள தேர்தல் ஆணையத்தின் படிவம் 6 அல்லது தாங்கள் இடம் மாறி இருந்து அதனால் பெயர் நீக்கப்பட்டிருப்பின் படிவம் 8 நிரப்பி தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள அடையாள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை இணைத்து சமர்ப்பித்தால் தங்களின் பெயர் நிச்சயமாக இணைக்கப்படும். இதற்கு அதிமுக பாக முகவர்கள் உறுதியாக இருப்பார்கள் என்று கூறியுள்ளார். எந்த போலி வாக்குகளை வைத்து மக்களாட்சி விழுமியங்களை வளைத்து ஆட்சியை பிடிக்க திமுக நினைத்ததோ அது நடக்காத ஆத்திரத்தில் பதற்றத்தில் பல்வேறு புலம்பல் நாடகங்களை அரங்கேற்ற திமுக தயாராகி வருகிறது. பல்வேறு கட்டுக்கதைகளை அவிழ்த்துவிட்டு தங்கள் வாக்குரிமை பறிபோனது போல சித்தரிக்க பார்க்கும் அந்த சதிவலையில் யாரும் விழ வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.